எப்போது எப்போது சேதுபதி மன்னர்களுக்கு சொந்தமான
எப்போது எப்போது சேதுபதி மன்னருக்கு சொந்தமான
கச்சத்தீவை மீட்பது எப்போது?
கச்சத்தீவை மீட்பது எப்போது?
மத்திய அரசு மாநில அரசு, மத்திய அரசு மாநில அரசு, மீனவர்களை பாதுகாத்திடு, வெட்க கேடு, வெட்க கேடு, இந்திய அரசு இது வெட்க கேடு, தமிழர்கள் மீதான தாக்குதலை வேடிக்கை பார்ப்பது வெட்க கேடு.
மத்திய அரசு மாநில அரசு, மத்திய அரசு மாநில அரசு, மீனவர்களை பாதுகாத்திடு. வெக்க கேடு, வெக்க கேடு. இந்திய அரசே வெக்க கேடு. தமிழக மீனவர்களை பாதுகாக்க வெக்க கேடு.
என்னாச்சு என்னாச்சு அண்ணாமலையே அண்ணாமலையே என்னாச்சு என்னாச்சு கச்சத்தீவை மீட்கும் தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு? அண்ணாமலையே அண்ணாமலையே, என்னாச்சு என்னாச்சு? கச்சத்தீவை மீட்கும் தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு அண்ணாமலையே என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு? அண்ணாமலையே என்னாச்சு?
கச்சத்தீவை மீட்கும் தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
கச்சத்தீவை மீட்கும் தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
எங்கள் சொத்து எங்கள் சொத்து, எங்கள் சொத்து எங்கள் சொத்து, கச்சத்தீவு எங்கள் சேதுபதி மன்னரின் எல்லை சொத்து,
எங்கள் சொத்து எங்கள் சொத்து, எங்கள் சொத்து எங்கள் சொத்து. கச்சத்தீவு சேதி மன்னரின் எல்லை சொத்து.
எங்கள் சொத்து எங்கள் சொத்து, கச்சத்தீவு எங்கள் சேதுபதி மன்னர்களின் எல்லை சொத்து.
எங்கள் சொத்து எங்கள் சொத்து. கச்சத்தீவு சேது மன்னரின் எல்லை எப்போது எப்போது
எப்போது எப்போது சேதுபதி மன்னர்களுக்கு சொந்தமான
சேதுபதி மன்னருக்கு சொந்தமான கச்சத்தீவை மீட்பது எப்போது?
கச்சத்தீவை மீட்பது எப்போது? எங்கள் உரிமை எங்கள் உரிமை, கச்சத்தீவில் மீன் பிடிப்பது எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை எங்கள் உரிமை. கச்சத்தீவில் மீன் பிடிப்பது எங்கள் உரிமை, எங்கள் உரிமை எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை எங்கள் உரிமை, கச்சத்தீவில் மீன் பிடிப்பது எங்கள் உரிமை.
கச்சத்தீவில் மீன் பிடிப்பது எங்கள் உரிமை.
தமிழக எம்பிக்கள் நாற்பது பேர்,
தமிழக எம்பிக்கள் நாற்பது பேர் என்ன செய்கிறீர்கள் நீங்கள்?
என்ன செய்கிறீர்கள் நீங்கள்? தமிழக எம்பிக்கள் நாற்பது பேர்,
தமிழக எம்பி நாற்பது பேர்
என்ன செய்கிறீர்கள் நீங்கள்?
என்ன செய்கிறீர்கள் நீங்கள்?
தமிழக மீனவர்களை தமிழக மீனவர்களை பார்த்து பேச அனுமதிக்க மாட்டீர்களா?
தமிழக மீனவர்களை பார்த்து பேச அனுமதிக்க மாட்டீர்களா?
தமிழக எம்பிக்களே, தமிழக எம்பிக்களே, என்ன செய்கிறீர்கள்?
தமிழக எம்பிகளே, தமிழக எம்பிகளே, என்ன செய்கிறீர்கள்?
என்ன செய்கிறீர்கள்?
என்ன செய்கிறீர்கள்?
சொந்த நாட்டு மீனவனை
சொந்த நாட்டு மீனவனை காக்க தவறிய நீங்கள்
காக்க தவறிய நீங்கள் எதற்காக பாராளுமன்றம் செல்கிறீர்கள்?
எதற்காக பாராளுமன்றம் செல்கிறீர்கள்?
தமிழக எம்பிகளே, தமிழக எம்பிகளே,
தமிழக எம்பிகளே, தமிழக எம்பிகளே, சொந்த நாட்டு மீனவனை காக்க மறந்த நீங்கள்
சொந்த நாட்டு மீனவனை காக்க மறந்த நீங்கள் எதற்காக பாராளுமன்றம் செல்கிறீர்கள்?
எதற்காக பாராளுமன்றம் செல்கிறீர்கள்?
வெட்கம் இல்லையா? வெட்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா?
தமிழக எம்பிகளுக்கு வெட்கம் இல்லையா?
தமிழக எம்பி வெக்கம் இல்லையா?
எங்கே சென்றீர்கள்? எங்கே சென்றீர்கள்?
எங்கே சென்றீர்கள்? எங்கே சென்றீர்கள்?
ராமநாதபுரம் ராம பாராளுமன்ற உறுப்பினரை எங்கிருக்கிறீர்கள்?
பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் எதுக்கு இருக்கு?
எங்கிருக்கிறீர்கள்? எங்கிருக்கிறீர்கள்?
எங்க இருக்கிறீர்கள்? எங்க இருக்கிறீர்கள்?
ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினரை எங்கிருக்கிறீர்கள்?
ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் எங்க இருக்கிறீர்கள்?
சொந்த மாவட்ட மீனவனை காக்க தவறிய பாராளுமன்ற உறுப்பினரே,
சொந்த மாவட்ட மீனவர்களை பாதுகாக்க
எதற்காக உங்களுக்கு நாங்கள் வாக்களித்தோம்?
எதற்காக உங்களுக்கு நாங்கள் வாக்களித்தோம்?
வெட்கம் இல்லையா? வெட்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா?
தேர்தல் நேரத்திலே மீனவரிடம் வாக்கு கேட்பதற்கு வெட்கம் இல்லையா?
தேர்தல் நேரத்திலே மீனவருக்கு வாக்கு கேட்பது வெக்கம் இல்லையா?
வெட்கம் இல்லையா? வெட்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா?
ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினரே,
ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினரே,
உங்களுக்கு வெட்கம் இல்லை? வெட்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா?
மீனவரிடம் வாக்கு கேட்பதற்கு வெட்கம் இல்லையா?
மீனவர்களுக்கு வாக்கு கேட்பது வெக்கம் இல்லையா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
தென்தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தென் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மீனவர்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
மீனவருக்கான
மத்திய அரசே, மத்திய அரசே, மீனவர்கள் மலைச்சாமி ராமச்சந்திரனை
மத்திய அரசு, மத்திய அரசு, மீனவர்கள் மலைச்சாமி ராமச்சந்திரன் படுகொலை செய்த சிங்கள கடற்படையினர் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
படுகொலை செய்த சிங்கள கடற்படையினரை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், சிங்கள கடற்படையினரை கைது செய், கைது செய், பதிவு பதிவு செய், பதிவு செய், கொலை வழக்கு பதிவு செய், பதிவு செய், பதிவு செய்.
சிங்கள கடற்படையினரை கைது செய், கைது செய். பதிவு செய், பதிவு செய். கொலை வழக்கு பதிவு செய், பதிவு செய், பதிவு செய்.
சிங்கள கடற்படையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்.
சிங்கள கடற்படை மீது கொலை வழக்கு பதிவு செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மீனவர்களை காக்க மறந்த மோடி அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மீனவர்களை காக்க மறந்த மோடி அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மீனவர்களை காக்க மறந்த மோடி அரசை கண்டிக்கிறோம்.
மீனவர்களை காக்க மறந்த மோடி அரசை கண்டிக்கிறோம்.
பறிக்காதே, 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 பறிக்காதே.
பறிக்காதே, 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 பறிக்காதே.
மீனவர்களின் மீன்பிடி உரிமையை
மீனவர்களின் மீன்பிடி உரிமையை பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
வாக்கு வங்கி அரசியலுக்காக மீனவர்களை ஏமாற்றாதே.
வாக்கு வங்கி அரசியலுக்காக மீனவர்களை ஏமாற்றாதே.
சிதைக்காதே, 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 சிதைக்காதே.
சிதைக்காதே, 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 சிதைக்காதே.
மீனவர்களின் வாழ்வியலை சிதைக்காதே,
மீனவர்களின் வாழ்வியலே சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே. மீனவர்களின் வாழ்வியலை சிதைக்காதே.
மீனவர்களின் வாழ்வியலே சிதைக்காதே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, மீனவர்களை ஏமாற்றும் மத்திய மாநில அரசுக்கு எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. மீனவர்களை ஏமாற்றும் மத்திய மாநில அரசுக்கு எச்சரிக்கை.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
அப்பாவி மீனவர்களை படுகொலை செய்த சிங்கள ராணுவத்தை தடுத்து நிறுத்து.
அப்பாவி மீனவர்களை படுகொலை செய்த சிங்கள ராணுவத்தை தடுத்து நிறுத்து.
வெட்க கேடு, வெட்க கேடு.
வெக்க கேடு, வெக்க கேடு.
இந்திய அரசு இது வெட்க கேடு.
இந்திய அரசே வெக்க கேடு.
தமிழவர் மீதான தாக்குதலை வேடிக்கை பார்ப்பது வெட்க கேடு.
தமிழக மீனவர் தாக்குதலை வேடிக்கை பார்க்கவே வெக்க கேடு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
அண்ணாமலையே, அண்ணாமலையே, என்னாச்சு, என்னாச்சு?
அண்ணாமலையே, அண்ணாமலையே, என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் நேரத்திலே கச்சத்தீவை மீட்கும் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு,
தேர்தல் நேரத்திலே கச்சத்தீவை மீட்கும் வாக்குறுதி என்னாச்சு, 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 என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு? அண்ணாமலையே, அண்ணாமலையே, மீன் சேதுபதி மன்னர்களுக்கு சொந்தமான
அண்ணாமலையே, அண்ணாமலையே, சேதுபதி மன்னருக்கு சொந்தமான கச்சத்தீவை மீட்கும்
கச்சத்தீவை மீட்கும் தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு?
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, தமிழக அரசை கொண்டு வா.
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. தமிழக அரசே கொண்டு வா.
சட்டசபையில் மீனவர்களுக்காக தீர்மானம் கொண்டு வா.
சட்டசபை தீர்மானம் கொண்டு வா.
தமிழக அரசே, தமிழக அரசே, தீர்மானம் கொண்டு வா, கொண்டு வா.
தமிழக அரசே, தமிழக அரசே, தீர்மானம் கொண்டு வா, கொண்டு வா.
தமிழக அரசே, தமிழக அரசே, கொண்டு வா, கொண்டு வா.
தமிழக அரசே, தமிழக அரசே, கொண்டு வா, கொண்டு வா.
சட்டசபையில் மீனவர்களுக்காக தீர்மானம் கொண்டு வா.
சட்டசபையில் மீனவருக்காக தீர்மானம் கொண்டு வா.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெக்க கேடு, வெக்க கேடு.
தமிழக அரசே,
தமிழக அரசு, மத்திய அரசு, வெக்க கேடு, வெக்க கேடு.
வெட்க கேடு, வெட்க கேடு. சொந்த நாட்டு மீனவனை பாதுகாக்க தவறிய இந்திய ராணுவமே, இந்திய ராணுவமே, வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
சொந்த நாட்டு மீனவனே பாதுகாக்க தவறிய இந்திய ராணுவமே, இந்திய ராணுவமே, வெக்கமில்லையா, வெக்கமில்லையா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மீனவர்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
மீனவர்களுக்கான ஆர்ப்பாட்டம். மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மலைச்சாமி மீனவர்
மத்திய அரசே, மத்திய அரசே, மலைச்சாமி மீனவர் படுகொலையில் கண்டி படுகொலையில் சம்பந்தப்பட்ட
படுகொலையில் சம்பந்தப்பட்ட சிங்கள ராணுவத்தினரை சிங்கள ராணுவத்தினரை
சிங்கள ராணுவத்தினரை சிங்கள ராணுவத்தினரை கொலை வழக்கு பதிவு செய், கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய், கொலை வழக்கு பதிவு செய்.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
மீனவர்கள் மலைச்சாமி ராமச்சந்திரன்
மீனவர்கள் மலைச்சாமி ராமச்சந்திரன் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட
கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட சிங்கள கடற்படையினரை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
சிங்கள கடற்படையினர் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
சிங்கள கடற்படையினரை கொலை வழக்கில் கைது செய், பதிவு செய், பதிவு செய்.
சிங்கள கடற்படையினரை கொலை வழக்கில் கைது செய், பதிவு செய், பதிவு செய்.
சிங்கள கடற்படையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய், பதிவு செய், பதிவு செய்.
சிங்கள கடற்படை மீது கொலை வழக்கு பதிவு செய், பதிவு செய், பதிவு செய்.
சிங்கள கடற்படையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்.
சிங்கள கடற்படை மீது கொலை வழக்கு பதிவு செய்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தென் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தென் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
மீனவர்களை காக்க மறந்த மீனவர்களை காக்க மறந்த மோடி அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
மீனவர்களை காக்க மறந்த மீனவர்களை காக்க மறந்த மோடி அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
மீனவர்களை காக்க மறந்த மோடி அரசை கண்டிக்கிறோம்.
மீனவர்களை காக்க மறந்த மோடி அரசை கண்டிக்கிறோம்.
பறிக்காதே, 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 பறிக்காதே.
பறிக்காதே, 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 பறிக்காதே.
மீனவர்களின் மீன்பிடி உரிமையை
மீனவர்களின் மீன்பிடி உரிமையை பறிக்காதே, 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 பறிக்காதே.
பறிக்காதே, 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 பறிக்காதே. மீனவர்களின் மீன்பிடி உரிமையை
மீனவர்களின் மீன்பிடி உரிமையை பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
வாக்கு வங்கி அரசியலுக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக மீனவர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வாக்கு வங்கி அரசியலுக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக மீனவர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வாக்கு வங்கி அரசியலுக்காக மீனவர்களின் உரிமை மீனவர்களை ஏமாற்றாதே.
வாக்கு வங்கி அரசியலுக்காக மீனவர்களை ஏமாற்றாதே.
இந்த நாட்டு மீனவனை பாதுகாக்க தவறிய இந்திய ராணுவமே, இந்திய ராணுவமே, வெட்கமில்லையா, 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 வெட்கமில்லையா?
சொந்த நாட்டு மீனவனை பாதுகாக்க தவறிய இந்திய ராணுவமே, இந்திய ராணுவமே, வெக்கமில்லையா, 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 வெக்கமில்லையா?
சொந்த நாட்டு மீனவனை பாதுகாக்க தவறிய மத்திய அரசே, மத்திய அரசே, வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
சொந்த நாட்டு மீனவனை பாதுகாக்க தவறிய மத்திய அரசே, மத்திய அரசு, வெக்கமில்லையா, வெக்கமில்லையா? கண்டென்ட் ரொம்ப பிடிக்காது. ஆ, போ.